ரகசியத்தை உடைத்த ஹர்ஷ டி சில்வா. ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா அண்மையில் பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரையில் வீரகேசரிக்கு தான் வழங்கிய ஒரு நேர்காணலை அனைவரும் எடுத்து பார்க்க வேண்டும், அதில் உள்ள விடயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறியிருந்தார்.
ඔයා බලන්න මගේ Virakesari පොඩ්කාස්ට් එක. එන Virakesari එකට කියප එක ඔබතුමා දෙමළ නිසා කියවලා බලන්න මම මොකද්ද කිව්වේ කියලා.
அவர் அவ்வாறு பாராளுமன்றத்தில் கூறியது இலங்கை முழுவதும் வைரலாகியது, உலகம் முழுவதும் வைரலாகியது. பல பல தரப்பினரும் அதனை பார்வையிட்டு என்னதான் அந்த நேர்காணலில் இருக்கின்றது என்பதை தேட ஆரம்பித்தனர். எமக்கும் தனிப்பட்ட ரீதியில் தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு அந்த இன்டர்வியூவின் லிங்கை எங்களுக்கு அனுப்புங்கள், அதை நாங்கள் பார்க்க வேண்டும் என்று கூறினார்கள். அதனால் அதில் உள்ள சில விடயங்களை நாங்கள் முக்கியமாக கூற வேண்டும். அதில் அவர் ஒரு முக்கியமான ரகசியத்தை வெளிப்படுத்தியிருந்தார். அதாவது ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி அமெரிக்கா உலக நாடுகள் அனைத்துக்கும் தீர்வை வரிகளை விதித்தது. அதில் இலங்கைக்கு முதலில் 44% விதிக்கப்பட்டது. பின்னர் பேச்சுவார்த்தைகளின் மூலம் 30% குறைக்கப்பட்டது. அந்த 30% இலங்கைக்கு மிக அதிகமாக இருந்தது. இலங்கை என்ன செய்வதென்று யோசித்துக் கொண்டிருந்த நிலையில் அதற்கான நுட்ப ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொண்ட பொழுது Virakesari ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் பொருளாதார நிபுணர் டாக்டர் ஹர்ஷ டி சில்வாவை நேர்காணல் செய்தது. அந்த நேர்காணலில் ஒரு பொட்காஸ்ட் வடிவத்தில் அந்த நேர்காணல் அமைந்திருந்தது. அதில் இந்த தீர்வைக்கு என்ன நடக்கப் போகிறது என்று நாங்கள் அவரிடம் கேட்டபோது அவர் கூறினார், நிச்சயமாக இந்த தீர்வை வரி 20-லிருந்து 15 வீதத்துக்குள் அடுத்த 2 வாரங்களில் குறைக்கப்படும் என்று கூறியிருந்தார். அப்போது நாங்கள் அவரிடம் எப்படி இதனை நீங்கள் இவ்வளவு ஆணித்தரமாக கூறுகின்றீர்கள் என்று கேட்ட பொழுது, இதற்கு தொழில்நுட்ப ரீதியான காரணங்கள் எதுவும் இல்லை, ஆனால் நுட்ப ரீதியாக ஸ்ட்ராட்டஜிக்கல் ரீதியாக இந்த வரியை அமெரிக்கா குறைத்தே ஆக வேண்டும். நீங்கள் வேண்டுமென்றால் பாருங்கள், இன்னும் சில தினங்களில் இலங்கைக்கான வரி 15 முதல் 20 வீதத்துக்குள் குறைக்கப்படும் என்று அவர் ஆணித்தரமாக கூறினார்.
දැන් 44 ඉඳලා 30ට ගෙනලා තියෙනවා. 30 ඉඳලා මේක කොහොමත් 20ට 15ට 10ටවත් අඩු වෙයි.
අඩු වෙයි.
අඩු වෙයි. මම නම් කියන්නේ ඕක සමස්තයක් හැටියට ලෝකේ ගොඩක් රටවල් වලට ට්‍රම්ප් මොනවා කිව්වත් මේ අඩු වෙයි.
ලංකාවේ එක 30 ඉඳලා 15ට අඩු වෙයි කියලා කොහොමද ඔබතුමා කියන්නේ?
නෑ, මම කියන්නේ මෙහෙමයි.
நாங்களும் அதனை ஆச்சரியமாகத்தான் அந்த விடயத்தை செவிமடுத்தோம், அதனை உள்வாங்கினோம். அதன் பின்னர் Virakesari பத்திரிகையும் அது தொடர்பாக ஒரு பிரதான தலைப்பு செய்தியை வெளியிட்டது. எங்களது பொட்காஸ்டும் அந்த நேரம் அது வைரலாகி மக்கள் மத்தியில் சென்றிருந்தது. அவர் கூறியது போன்றே 2 வாரங்களில் அமெரிக்க வரி 15 வீதமாக குறைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் 20 வீதமாக அந்த வரி குறைக்கப்பட்டது. அது இலங்கையை பொறுத்தவரையில் மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக மாறியது. அதன் பின்னர் பாராளுமன்றத்தில் உரையாற்றிய ஹர்ஷ டி சில்வா இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தார்.
නෑ, හිනා වෙනවනේ, අපි දැක්කනේ.
කාලය අවසන්
ඉන්දියාවට හිනා වෙන්න එපා. ඉන්දියාව හිතුවේ 15ට එයි කියලා. අපිත් හිතුවේ 15ට එයි කියලා තමයි. ඔයා බලන්න මගේ Virakesari පොඩ්කාස්ට් එක ජනාධිපතිතුමා මගේ බ්‍රූනෝගේ පැය දෙකක පොඩ්කාස්ට් එකේ තප්පර 30ක කෑල්ලක් කතා කරලා කියනවා මෙහෙම කිව්වලු.
අවසන් කරන්න.
අපි කැමති ඉතින් අපි කියන හැමදේම එතුමා අහගෙන ඉන්නවනම් එහෙනම් virakesari එකට කියප එක ඔබතුමා දෙමළ නිසා කියවලා බලන්න මම මොකද්ද කිව්වේ කියලා. මං කිව්වා ලංකාවට 15ත් 20ත් අතරත් එන්න ඉඩ තියෙනවා කියලා.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන්.
அதில் என்ன கூறினார், அதற்கான காரணம் என்ன, ஹர்ஷ டி சில்வாவினால் எப்படி இதனை கூற முடியும் என்று மக்கள் தேட ஆரம்பித்து விட்டார்கள். அது மட்டுமின்றி இந்தியாவுக்கு அமெரிக்கா 25 வீதத்திலிருந்து 50 வீதமாக தற்போது அதனை உயர்த்தி இருக்கிறது. அந்த விடயமும் தற்போது பேசு பொருளாக இருக்கிறது. அது தொடர்பாகவும் ஹர்ஷ டி சில்வா பாராளுமன்றத்தில் உரையாற்றியிருந்தார். நாங்கள் அந்த நேர்காணலையும் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் நுட்ப ரீதியாகவே செய்தோம். அவரிடம் அந்த கேள்விகளை நாங்கள் மிகவும் நுணுக்கமாக எழுப்பியிருந்தோம். அதாவது இந்த வரிக்கு என்ன நடக்கும், இது எப்படி குறையும், அப்படி 20 முதல் 15 வீதமாக குறைவது என்றாலும் அதற்கான தொழில்நுட்ப ரீதியான காரணங்கள் என்ன, அதற்கான ராஜதந்திர பிராந்திய ரீதியான நுட்ப உபாய ரீதியான காரணங்கள் என்ன என்பதை அவரிடம் நாங்கள் வினவியிருந்தோம். அவர் அதற்கான சரியான ஒரு பதிலை கொடுத்தார். කියන්න ඔබතුමා මේ බ්‍රේකින් නිවුස් එකක් කියන්නේ මේක 15ට යයි කියලා.
නෑ, මම හිතන්නේ මං දන්නේ 15ද කියලා. මම හිතන්නේ 20 15 ඔය ගානකට එයි.
20
දැන් රටින් රටට ට්‍රම්ප්ට මේක ඇසෙස් කරන්න බෑ. මොකද මේක ඉක්වේෂන් එකම වැරදි. ඔහොම ටැරිෆ් හදන්න බෑ.
ரெசிப்ரோ. அவர் அதில் ஆணித்தரமாக இருந்தார். இந்த விடயம் இப்படி குறைக்கப்படும், இந்த வரி 20 வீதத்திலிருந்து 15 வீதத்துக்குள் குறைக்கப்படும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதனை இவ்வாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினால் உலகத்தில் கொண்டு செல்ல முடியாது, குறைத்தே ஆக வேண்டும் என்பதை அவர் தொழில்நுட்ப ரீதியாகவும் நுட்ப ரீதியாகவும் அவர் எமக்கு விளங்கப்படுத்தியிருந்தார். அந்த விடயத்தை நாங்கள் கொண்டு வந்திருந்தோம். அது உண்மையில் வீரகேசரியை பொறுத்தவரையில் சரியான நபர்களை சரியான நேரத்தில் நேர்காணல் செய்து சரியான விடயங்களை பொதுமக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதனைத்தான் நாங்கள் செய்தோம். இது போன்று எதிர்காலத்திலும் மக்கள் பொருளாதார ரீதியாக முடிவெடுப்பதற்கு, பொருளாதார ரீதியான தீர்மானங்களை எடுப்பதற்கான சூழலை உருவாக்குவதற்கு அல்லது அதற்கான அவர்களுக்கு தெளிவை பெற்றுக் கொடுப்பதற்கான காணொளிகளை, மக்களுக்கான விடயங்களை நாங்கள் உங்களுக்கு தருவதற்கு தொடர்ந்து எதிர்பார்க்கிறோம்.